அன்னவயல் புதுவையாண்டாளரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் என்று கொண்டாடப்படுகின்ற திருப்பாவை. அந்த திருப்பாவையிலே ஆண்டாள் நாச்சியார் கோபிகைகள் அனுட்டித்த பாவை நோன்பை அனுட்டிக்கிறாள். இந்த பாவை நோன்பை அனுட்டிப்பதற்கு திருவாய்ப்பாடியிலே உள்ள அத்துணை பெண்களும் வர வேண்டும். சரி, அடுத்த நாள் காலை விடியற்காலையிலே எல்லோரும் வந்து விடுங்கள், நாம் எல்லாரும் சேர்ந்து கண்ணனுடைய திருமாளிகைக்கு போகலாம் என்று ஒரு முடிவு செய்திருந்தார்கள். அதிகாலையிலே பார்த்தால் சில பெண்கள்தான் வந்திருந்தார்கள், பலர் வரவே இல்லை. ஏன் வரவில்லை என்னால் எல்லோரும் அவரவர்கள் வீட்டிலே உறங்கி கிடக்கிறார்கள். சரி, நாம் வந்தவர்கள் மட்டும் கண்ணனிடத்திலே போகலாமா என்றால் ஒரு பெண் வரவில்லை என்னாலும் கண்ணனுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்காது. அதனால் அத்தனை பேரையும் நாம் எழுப்பிக் கொண்டு செல்ல வேண்டும், அவரவர்கள் வீட்டுக்கு சென்று எழுப்பிக் கொண்டு செல்ல வேண்டும் என்று இந்த 6ஆம் பாசுரம் தொடங்கி 15வது பாசுரம் வரை ஒவ்வொரு கோபிகையாக எழுப்பத் தொடங்குகிறார் இந்த திருப்பாவையிலே. புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ, பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி, வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்ட முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்தரியன்ன பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். திருவாய்ப்பாடியிலே சில பெண்கள் எழுந்து வந்து விட்டார்கள் என்றும் சில பெண்கள் இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்றும் சொன்னால், ஒருவேளை உறங்குபவர்களுக்கு கிருஷ்ண பக்தி குறைவாக இருக்கிறதா, கண்ணனிடத்திலே அன்பு குறைவாக இருக்கிறதா என்கிற சந்தேகம் நமக்கு ஏற்படும். ஆனால் திருவாய்ப்பாடியிலே அத்தனை பேர்களுக்கும் அத்தனை பெண்களுக்கும் கிருஷ்ண பக்தியானது சமமாகத்தான் இருக்கிறது. ஆனால் ஏன் சிலர் உறங்குகிறார், ஏன் சிலர் விழித்து கொண்டிருக்கிறார்கள் என்னால், சில பேருக்கு இந்த கண்ணன் மீது இருக்கக்கூடிய பக்தியானது அவர்களை உறங்க விடாமல் துடிக்க பண்ணும், அவர்கள் உறங்காமல் இருக்கிறார்கள். சில பேர்களை கிருஷ்ண பக்தியானது அப்படியே மயங்கச் செய்துவிடும், அவர்கள் மயக்க நிலையிலே இருக்கிறார்கள், அவர்கள் உறங்கி கிடக்கிறார்கள். ஆக உறங்கி கிடப்பவர்களுக்கும் வெளியிலே இருப்பவர்களுக்கும் ஒரே மாதிரியான சமமான கிருஷ்ண பக்தி என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம்.
இப்பொழுது வெளியிலே இருப்பவர்கள் எல்லோரும் சேர்ந்து முதல் வீட்டுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய கோபிகையை எழுப்புகிறார்கள். காலை அதிகாலை பொழுது விடிந்து விட்டது, வா வா எங்களோடு வா அம்மா, நாம் எல்லோரும் சேர்ந்து கண்ணபிரானுடைய திருமாளிகைக்கு செல்ல வேண்டும் என்று அழைத்தார்கள். என்னமோ பொழுது உள்ளே இருப்பவள் உடனே பதில் சொன்னாள், ஏதோ பொழுது விடிந்து விட்டது என்று சொல்கிறீர்களே, அதற்கு என்ன அடையாளம்? ஏதோ பொழுது விடிந்ததென்னால் அதற்கு ஒரு அடையாளம் வேண்டுமே, என்ன அடையாளம் என்று கேட்டாள். இன்னும் பொழுது விடியவில்லை, நான் சொல்கிறேன் இன்னும் பொழுது விடியவில்லை என்று அவள் சொன்னாள். ஐயோ பொழுது விடிந்து விட்டது என்று வெளியிலே இருப்பவர்கள் சொல்ல, அடையாளம் சொல்லுங்கள், பொழுது விடிந்ததற்கு அடையாளம் சொல்லுங்கள் என்னார். முதல் அடையாளமாக புள்ளும் சிலம்பினகான், பறவைகள் ஒலி எழுப்பா நின்றன. இந்த பறவைகளுக்குண்டான ஒரு தனிச்சிறப்பு என்ன? எல்லாம் காலம் உணர்ந்து விடும். நமக்கெல்லாம் இது அதிகாலை பொழுது, இது மாலை பொழுது, இது இரவு பொழுது என்னால் அந்தந்த நேரத்திலே ஒரு கடிகாரமாவது நமக்கு தேவைப்படும். அந்த கடிகாரத்தை கொண்டுதான் நேரத்தை நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் பறவைகள், மிருகங்கள் அவைகளுக்கெல்லாம் என்ன ஒரு சக்தி இருக்கின்றது என்னால் அந்த காலத்தை பார்த்தவாறே இது இந்த காலம் என்று அவைகள் உணர்ந்து கொள்ளும். அப்படி இந்த பறவைகளெல்லாம் ஒலி எழுப்புகின்றனவே, இது அதிகாலை பொழுது என்று உனக்கு தெரியவில்லையா? புல் சிலம்பினகான் என்று சொல்லாமல் புள்ளும் சிலம்பினகான், பறவைகளும் எழுந்து விட்டன, நீ இன்னும் எழுந்திருக்கவில்லையே. ஆறறிவு கொண்ட நீ எழுந்திருக்கவில்லை, உன்னை விட குறைவான அறிவு கொண்ட பறவைகள் எழுந்து விட்டன என்று சொன்னாளாம். உடனே உள்ளே இருப்பவள் பதில் சொல்கிறாள், பறவைகள் எல்லாம் பொழுது விடிந்து விட்டது என்பதற்காக எழுந்து கொள்ளவில்லை. நீங்கள் செய்த ஆரவாரம், இரவு முழுவதும் தூங்காமல் நீங்கள் சப்தம் பண்ணிக்கொண்டே இருக்கிறீர்கள், அந்த ஆரவாரத்தை கேட்டு பறவைகள் ஒலி எழுப்புகின்றனவே தவிர உண்மையாக பொழுது விடியவில்லை என்ன அவள் சொன்னாளாம். உடனே வேறொரு அடையாளத்தை சொல்கிறாள். சரி, இந்த அடையாளத்தை நீ ஒப்புக்கொள்ளவில்லை, நான் இன்னொரு அடையாளத்தை சொல்கிறேன் கேள். புள்ளரையன் கோயில் வெள்ள வெளிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ. புள்ளரையன் என்னால் கருடன், அந்த புள்ளரையன் கருடனை வாகனமாக கொண்டவன், அவனுடைய கோயில் புள்ளரையன் கோயில் வெள்ள வெளிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ. அந்த திருக்கோயிலில் இருக்கக்கூடிய வெள்ளை விழி சங்கு, பெரிய சங்கநாதம் செய்கிறார்களே, சங்கு என்பது எப்பொழுது அந்த சங்கநாதம் செய்வார்கள்? எம்பெருமானுக்கு அதிகாலையிலே விஸ்வரூபம் நடக்கின்ற சமயத்திலே சங்கநாதம் செய்வார்கள். இப்பொழுது சங்கநாதம் செய்கிறார்கள், அந்த ஒலி உன்னுடைய காதிலே விழவில்லையா என்று கேட்டார்களாம் வெளியிலே இருப்பவர்கள். அதற்கு உள்ளே இருப்பவள் சொன்னாள், நாள் ஒரு ஜாமத்துக்கு ஜாமந்தான் சங்கு ஊதுகிறார்கள், சங்கு ஊதுவதனாலே அது பொழுது விடிந்து விட்டது என்று நாம் கொள்ள முடியாது, இது ஜாமச்சங்கு என்று சொன்னாளாம். நன்றாக கவனித்து பாரம்மா, நாங்கள் சொன்ன வார்த்தையை வெள்ள வெளிசங்கின் அரவங்கேட்டிலையோ என்று நாங்கள் சொல்லவில்லை, வெள்ள வெளிசங்கின் பேரரவங்கேட்டிலையோ. பெரிய அரவம், அது பெரிய சப்தம். இந்த பெரிய சப்தம் எப்பொழுது பண்ணுவார்கள்? பொழுது விடிந்தால்தான் பண்ணுவார்கள்.
ஆக இதை பெரிய அடையாளமாக சொன்னார்கள். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிசங்கின் பேரரவங் கேட்டிலையோ என்று சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். ஆனால் உள்ளே இருப்பவள் இன்னும் எழுந்திருக்கவில்லை. அவள் ஏன் எழுந்து வரவில்லை என்னால், அவள் ஏகாந்தமாக கண்ணனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாள். அவளை பார்த்து பிள்ளாய் எழுந்திராய், பிள்ளாய் எழுந்திராய் என்னால் அறிவில் குறைந்தவளே எழுந்திரு. என்ன அறிவில் குறைவு அவளுக்கு வந்துவிட்டது? அதாவது எம்பெருமானை அனுபவிக்க வேண்டும் என்னால் அடியவர்களோடு சேர்ந்துதான் அனுபவிக்க வேண்டும். தனியாக அவனை அனுபவிக்கல் ஆகாது. ஒரு பெரிய நதியிலே ஆற்றிலே நாம் இறங்குகிறோம் என்னால் ஒரு துணையோடு தான் இறங்க வேண்டும். எம்பெருமான் எப்பேற்பட்ட ஒரு அவன் பெரிய அவனுடைய அனுபவம் என்பது பெரிய சாகரம் போலே. அதிலே நாம் தனியாக நாம் இறங்கினால் காணாமல் போய்விடுவோம். ஏற்கனவே அனுபவம் உள்ள ஒரு அடியவருடைய துணை கொண்டுதான் நாம் இறங்க வேண்டும். வேதம் வல்லார்களை கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிந்து என்ன ஆழ்வார் காட்டியிருக்கிறார் நம்மாழ்வார். ஆக நீ தனியாக அனுபவித்தால் அது தவறு. இன்கனி தனியருந்தான் என்று சொல்லுவார்கள். பிள்ளாய் எழுந்திராய் என்று எவ்வளவோ சொன்னார்கள். ஆனால் அவள் எழுந்திருக்கவே இல்லை. சரி, இவர்கள் வெளியிலே இருப்பவர்கள் யோசித்து பார்த்தார்கள். கண்ணனுக்கு ஒரு ஆபத்து என்று சொல்லி பார்ப்போம், உடனே அவள் எழுந்து வருவாள். பேய் முலை நஞ்சு என்று சொன்னார்கள். அதாவது உமக்கு தெரியுமா விஷயம், பூதனை என்று ஒரு அரக்கி வந்தாள். அவள் தன்னுடைய முலையிலே விஷத்தை தடவி கொண்டு வந்தாள். கண்ணனுக்கு ஆபத்து, கண்ணனுக்கு ஆபத்து என்று சொன்னார்கள். உடனே உள்ளே இருப்பவள், ஐயோ அது ரொம்ப பழைய கதை, நன்றாக தெரியுமே, பேய் முலை நஞ்சு உண்டு, அதை கண்ணபிரான் உண்டு விட்டான் என்று சொன்னாளாம். சரி, இதை விட பெரிய ஆபத்தை சொல்லலாம் என்னால் சொன்னார். அவர்கள் சொன்னார்கள், கள்ளச்சகடம் உனக்கு தெரியுமாமா இந்த செய்தி? ஒரு அசுரன் அரக்கன் சகடாசுரன் என்று வண்டி மீது ஆவேசித்து கொண்டு கண்ணபிரானை கொல்ல வந்தான் என்று சொன்னார்களாம். உடனே உள்ளே இருப்பவள் சொன்னாளாம், அதுவும் தெரிஞ்ச கதை தான், அதுவும் பழைய கதை தான். கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி என்ன அவர் என்ன சொன்னார் உள்ளே இருப்பவள், அந்த கதையும் முடிஞ்சு போயிடுத்து, அந்த சகடாசுரனும் மாண்டு போனான் என்று சொல்லி அவள் கேட்டாளாம். சரி, என்னை வந்து நீங்கள் எழுப்புகிறீர்களே, நீங்களெல்லாம் எப்படி எழுந்தீர்கள், யார் உங்களை எழுப்பினார்கள் என்று கேட்டால் அதற்கு பதில் கூறுகிறார்கள். வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்ட முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ன பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்து. வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்து, திருப்பாற்கடலிலே பள்ளி கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமான், அவன் திருப்பாற்கடல் க்ஷீராப்திநாதன், அவனை உள்ளத்து கொண்ட முனிவர்கள் யோகிகள் என்ன எல்லா எம்பெருமானை பற்றி மனதிலே நினைத்து கொண்டிருப்பவர்கள் முனிவர்கள், அவனுக்கு சரீரத்தாலே கைங்கரியம் பண்ணக்கூடியவர்கள் யோகிகள். அந்த முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து, அவர்களெல்லாம் அதிகாலையிலே மனதிலே நெஞ்சிலே கையை வைத்து கொண்டு நிதானமாக எழுந்திருக்கிறார்கள். ஏனென்றால் உள்ளே கண்ண எம்பெருமான் இருக்கிறானே, அவனுக்கு எதுவும் ஆகிவிடக்கூடாது என்று அவனை பத்திரமாக பிடித்து கொண்டு எழுந்திருக்கிறார்கள். அப்படி எழுந்திருக்கிற காலத்திலே அவர்கள் ஹரிநாமத்தை சொல்லி சொல்லி எழுந்திருக்கிறார்கள். ஹரிர் ஹரிஹி ஹரிர் ஹரிஹி ஹரிர் ஹரிஹி ஹரிஹி என்று 7 முறை நாம் அதிகாலையிலே எழுந்திருக்கும் பொழுது எம்பெருமானுடைய நாமத்தை சொல்ல வேண்டும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அப்படி மெல்ல எழுந்து அரியன்ன பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்து, திருவாய்ப்பாடியில் இருக்கக்கூடிய அத்தனை முனிவர்கள் அத்தனை யோகிகள் எல்லோரும் ஒரே சமயத்திலே ஹரிநாம சங்கீர்த்தனத்தை பண்ணிக்கொண்டு எழுந்தார்களானால் அப்போ அந்த நாம சங்கீர்த்தனமானது எவ்வளவு பெரிதாக இருக்கும். மெல்ல எழுந்து அரியன்ன பேரரவம், அது எங்களுடைய உள்ளம் புகுந்து குளிர்ந்து நாங்கள் எழுந்திருந்து வந்தோம், நீயும் வந்து எங்களோடு கலக்க வேண்டும் என்று இந்த பாசுரத்திலே ஒரு கோபிகையை எழுப்புகிறாள். தொடர்ந்து அனுபவிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.